கவிதையை பாருங்க எப்படின்னா, வமா ஃபில் அர்தி அஷ்கா மின் முஹிப்பின் வ இன் வஜதல் ஹவா ஹுல்வல் மதாகி தராஹு பாக்கியம் ஃபீ குல்லி ஹீனின் மகாஃபத ஃபுர்கத்தின் அவு இஷ்தியாகி ஃபயப்கி இன் அவு ஷௌகன் இலைஹிம் வயப்கி வயப்கி இன் தனவு ஹதரல் ஃபிராகி. இதான் காதலோட உச்சகட்ட நிலைமை. அதான் வமா ஃபில் அர்தி அஷ்கா மின் முஹிப்பின் வ இன் வஜதல் ஹவா ஹுல்வல் மதாகி, அதாவது காதலில் உச்சகட்ட இன்பத்தை அவன் கண்டுகொண்டே இருந்தாலும் கூட காதலனை போல் சீரழிந்த நிலையில் இருப்பவன் இந்த உலகத்துல வேற யாரும் இருக்க மாட்டான். இழிவடைந்த நிலையில் இருக்கிறான். அதாவது காதலுடைய இன்பத்தை அவன் கண்டுகொண்டே இருந்தாலும் அவன் வந்து இந்த உலகத்திலேயே மிகவும் சீரழிந்த நிலையில ஒரு கீழ் நிலையில தான் அவன் இருப்பான் காதலன் எப்பயும். எப்படி என்றா தராஹு பாக்கியன் ஃபீ குல்லி ஹீனின், அவனை எல்லா நிலை நேரத்திலும் நீ அழுதவனா தான் பார்ப்பாய். எல்லா நேரத்திலையும் வந்து அழுகின்ற நிலையில தான் நீ அவனை பார்ப்ப. அவனுக்கு அழுகை எப்பயும் வந்து கொண்டிருக்கும். என்ன காரணம்டா, மகாஃபத்த ஃபுர்கத்தின் அவுல் இஷ்தியாக்கி, அவளை பார்க்கணுமென்ற ஆசையில அல்லது பிரிஞ்சிருவாள்ன்ற பயத்துல, ரெண்டு அவனுக்கு இருந்து கண்டே இருக்கும். அவனு பார்க்கணும்னு ஆசையில அழுதுட்டு இருப்பான், காணலே காணலேன்னு. கண்டா பிரிஞ்சுருவாள் பிரிஞ்சுருவாள்னு என்ன செய்வான், அந்த சிந்தனையில இருப்பான். ஃபயபுக்கி இன்ன அவு ஷௌகன் இலைஹிம், தன்னை விட்டு தூரமாகிட்டா அவன் வந்து ஆசை வச்சு அழுவான். பார்க்கணும், நாளைக்கு பார்க்கணும், நீ போனதுல உன்னோட சிந்தனையா தான் இருக்குது, என்ன அந்த அந்த எல்லா என்ன நாளும் எனக்கு ஒரு வருஷமா இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன ஒரு அழுதுட்டு இருப்பான். வயபுக்கு இந்த நவ் ஹதரல் ஃபிராக்கி, கிட்ட வந்துட்டா இந்த மாதிரி நாங்க என்றைக்கும் இருக்கணும் ரைட்டா, நீ பிரிஞ்சா என்ன செய்வாய் இப்படின்னு பிரிவை பத்தி யோசிச்சுட்டு இருப்பான். இந்த ரெண்டு நிலையிலையும் அவனோட வாழ்க்கை இப்படியே தான் என்ன செய்யும் போகும். அப்ப எனவே ஒமாஃபில் அர்தி அஷ்காமின் முஹிப், காதலனை போல இந்த உலகத்துல சீரழிஞ்ச நிலையில் இருக்கிற யாருமே என்னது காண மாட்டீங்க. சேர்ந்தா பிரிவை பத்தி பயம், விளங்கிட்டா பிரிஞ்சா சேர மாட்டோம்ன்ற பயம், எப்பயும் அழுக அழுகையை வச்சு அந்த இழிவு நிலையை காட்டக்கூடிய ஒரு சோதனையான நிலையில இருப்பான்னு ஒரு கவிதை என்ன செய்யுது இதுல சொல்றதை பார்க்கிறோம். இன்னொரு கவிதை என்ன அப்படின்னு சொன்னால், அதாவது அந்த நீ காதலால் நீங்க பைத்தியமாயிட்டீங்க அப்படின்னு என்னை பார்த்து சொல்கிறார்கள், ஆனால் அப்படி இல்லை, காதல் பைத்தியத்தை விட மோசமானது என்றார். அவர் அதை அனுபவிச்சு சொல்றாரு, அவர் சந்தோஷத்திலே சொல்றாரு. என்ன, காதல் பைத்தியத்தை விட மோசமானது. ஏன்னா பைத்தியம் தெளியலாம், இவன் தெளிய மாட்டான். கலங்கிட்டா இவனுக்கு ரெண்டுல ஏதாவது நடக்கணும், இவனுக்கு ஏதாவது நட பைத்தியம் சாராயம் குடிக்கிறவன் ஈவினிங் தெளிஞ்சிடுறான், சரியா? பைத்தியம் உள்ளவன் தெளிஞ்சிடுறான். இவன் காலம் ஃபுல்லா பத்து வருஷம் எட்டு வருஷம் பல வருடங்கள் தாண்டி தான் இவனுக்கு தெளிவே என்ன செய்யுது, வாரண்டா வாரம் ஒன்றில் அவள் சாகணும் அல்லது இவன் சாகணும், விளங்கிட்டா, அல்லது ஏதாவது நடக்கணும் என்கின்ற ஒரு நிலையில தான் என்ன செய்யுது இருக்குதுன்னு கவிதையில என்ன சொல்றதை பார்க்கிறோம்.